பாடல்கள் எல்லாம் அருமையா பாடியிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு பக்தி பாட்டு ரெண்டு பாடுங்களேன்.
முருகன் பாடல். சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வில், இணையிலான் இந்திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவகுருமால் மருகா என அனுதினமாயினும் உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே, உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வில், இணையிலான் இந்திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவகுருமால் மருகா என அனுதினமாயினும் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா.
அருமை, அருமையா பாடியிருந்தீங்க. முக்கியமா என்ன, ஒரு தெய்வம்ண்டா எந்த ஒரு தெய்வத்து மேல ஒரு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு பக்தி இருக்கும். உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கும்?
ஏன்னா தெய்வம் எல்லா தெய்வம் எனக்கு இல்லை. அநேகமாக நான் சைவ சமயம் இருந்தாலும் ஒரு கிறிஸ்டியனாக இந்த மேரி மாதா.
அந்த பாடல் பிடிக்குமா?
இணையாளும் மேரி மாதா என்றும் துணை நீயே தேவ மாதா, இணையாளும் மேரி மாதா என்றும் துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே தேவ மாதா. பரிசுத்த பரபூற்ற நின்ற தாயே பரிசுத்த ஆவியாலே பரவூற்ற நின்ற தாயே பிரபு இயேசுநாதர் அருளால் புவியேனும் புனிதம் அடைந்தார். இணையாளும் மேரி மாதா என்றும் துணை நீயே தேவ மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா. இலை மாறி வந்ததாலே நகைப்பானதே என் வாழ்வே, இலை மாறி வந்ததாலே நகைப்பானதே என் வாழ்வே. கணம் ஏனும் சாந்தி இல்லையே நிலையான ஜோதியாதே, கணம் ஏனும் சாந்தி இல்லையே நிலையான ஜோதியாதே. இணையாளும் மேரி மாதா என்றும் துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா.
அற்புதம், அற்புதம். எம்மதமும் சம்மதம் தானே. ஒரு இஸ்லாமிய பாட்டு தெரியுமா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
உண்மை அருமையா இருக்கு. மிக்க சந்தோஷம் ஐயா. உங்களை கண்டதில் மிக்க மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. ஏன்னா.